Hello new cinema நேயர்களே, இன்னைக்கு நம்மளோட யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்க போற கண்டென்ட் யாரை பத்தினா
aishwarya rajinikanth பத்தி தாங்க பார்க்க போறோம். rajini மகளை காயப்படுத்திய அஜித் ரசிகர்கள். lal salaam. aishwarya rajinikanth இயக்கத்தில் விஷ்ணு விஷால் விக்ராந்த் நடிப்பில் உருவாகியுள்ள lal salaam திரைப்படம் வருகின்ற பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வெளியாக உள்ளது. இந்த படத்திற்கு ராக் ஸ்டார் அனிருத் இசையமைக்கிறார். கிரிக்கெட்டை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட lal salaam படத்தின் மேதின் பாயாக rajinikanth சிறப்பு தோற்றத்தில் நடித்துள்ளார். இந்நிலையில் நேற்று lal salaam படத்தின் இசை வெளியீட்டு விழா பிரம்மாண்டமாக நடைபெற்றது. அப்போது பேசிய aishwarya rajinikanth, lal salaam படத்தின் அப்டேட்டுகள் வெளியிட்டால் எங்களுக்கு வரும் ரிப்ளே எல்லாம் தலைவர் நூத்தி எழுபத்தி ஒன்னாவது படத்தின் அப்டேட்டுகளை போடுங்க, விடாமுயற்சி படத்தின் அப்டேட்டுகளை போடுங்க என்று வரும். இதையெல்லாம் பார்க்கும்போது நம்ம அந்த லிஸ்ட்லயே இல்ல போல என்ற எண்ணம் கூட எனக்கு தோணி இருக்கு. படம் உருவான பிறகு சொல்றேன், என்னுடைய படமும் உங்களுடைய லிஸ்ட்ல இருக்கும் என்று aishwarya rajinikanth ரிப்ளை பண்ணிருக்காங்க. இத பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் பண்ணிருங்க. உங்களுக்கு rajinikanth பிடிக்கும்னா ஒரு லைக் போடுங்க.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணி வைங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோவை உங்களால நோட்டிபிகேஷன்ல பார்க்க முடியும். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம் நண்பர்களே. Tata, bye bye, see you.